புக்கிட் மெர்தாஜாம் மத்திய மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மங்கள நாயகி அம்மன் ஆலயத்தின் 39ஆம் ஆண்டு மாசி மகத் திருவிழா இன்று சிறப்பாக தொடங்கியது. ஆலய தலைவர் மோகன் துரைசாமி வர்த்தகர்களின் தலைமையில் இவ்வாண்டு திருவிழா ஆலய செயலவை உறுப்பினர்கள், இளைஞர் மற்றும் மகளிர் பகுதி இணைந்து ஒத்துழைப்புடன் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலை தொடக்கம் யாகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று, மதியம் சிறப்பு பூஜைக்கு பிறகு தீக்குழு திறப்பு நடைபெற்றது. ஆலய பிரத்யேக ரதம். பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் பங்காற்றல் மூலமாக இவ்வாண்டு மாசி மகத் திருவிழாவின் ஆலயத்திற்காக பிரத்யேக சிறப்பு ரதம் தயாரிக்கப்பட்டது. இது பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் ஒத்துழைப்பில் நிதி ஒதுக்கப்பட்டு தயார் செய்யப்பட்டதாக வாரியத்தின் ஆணையர் டத்தோ எஸ். பார்த்திபன் தெரிவித்தார். அத்துடன் பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் மற்றொரு ஆணையர் டத்தோ ஜே. தினகரன், திருவிழா சிறப்பாக நடைபெற பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சிறப்பு பூஜைகள், முக்கிய தலைவர்களின் பங்கேற்பு. திருவிழாவின் சிறப்பு பூஜையில் புக்கிட் தெங்கா சட்டமன்ற உறுப்பினர் கூய், பினாங்கு குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ கா. புலவேந்திரன், செபராங் பிறை மாநகர் கழக உறுப்பினர் பிரதீப் காளிதாஸ் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் திருவிழா சீரும் சிறப்பாக நடைபெற அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும், இளைஞர்கள் இந்து சமய நன்னெறிகளை கடைபிடிப்பது அவசியம் என்றும் டத்தோ புலவேந்திரன் அறிவுறுத்தினார். இன்று மாலை 7:30 மணிக்கு தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது. இதில் அதிகமான பக்தர்கள் தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்த ஆலயத்திற்கு திரளுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வணக்கம். நான் புக்கிட் தெங்கா மங்களநாயகி அம்மன் கோயில் தலைவர் பேசுகிறேன். இன்று வந்து 39ஆம் ஆண்டு மாசி மாதம் திருவிழா, தீமிதி திருவிழா வருது. நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. காலையிலேருந்து சரியான கூட்டம், நல்ல ஒரு வரவேற்பு. மனித இது மக்கள் இதில் நல்ல ஒரு வரவேற்பு எனக்கு. ஸோ இப்போ வந்து லான்ச் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் 3 மணிக்கு ரதத்தேர் வெளியாகுது. எங்கள் சொந்த ரதம் இவ்வளோ நாளாக பழுதாக இருந்துச்சு. ஏதோ இந்த டத்தோங்கெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த ரதத்தை ஓட விட்டாங்க. அதனால இன்னைக்கு 3 மணிக்கு போல் ரதம் புறப்பட்டு போகுது ஆத்தங்கரைக்கு. போயிட்டு அங்கே முடிச்சுட்டு திருப்பி ராத்திரி 7:30 மணிக்கு தீமிதி. இன்னைக்கு கன்ஃபார்மாக 7:30 மணி போல், ஓரளவு 7:30 மணி தீமிதி. எல்லாம் வந்து கலந்துங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைய நல்ல ஒரு அருமையான நாளில் மாசி மகம் வந்து புக்கிட் தெங்கா அம்மன் கோயில் சிறப்பாக நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. திரளாக பொதுமக்கள் வந்து வருகை புரிந்து அம்பாளுடைய அருள் பிரசாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. இந்த வேளையில் வந்து இப்படி சிறப்பாக இருக்கிறதுக்கு நமது சுற்று வட்டார மக்கள் ஒற்றுமையாக இருந்து நம்ம அம்மனுடைய அனுக்கிரகம் இருந்தால் குடும்ப உறவுகள், சுபிட்சம், எல்லா சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். மிக மிக முக்கியம் என்பது எந்த ஒரு பிரச்சனையும் வந்து எளிதாக எடுத்துக்கொண்டு ஒரே நோக்கத்தோட எந்த ஆலயத்துக்கு வந்தாக்க நம்ம ஆலயத்தை இருக்கிறது அம்மன் விக்ரம் எல்லாமே அவங்க கீழே தான் எல்லாம் கட்டுப்பட்டு அவங்களோட அருள் என்றைக்கும் நமக்கு வந்து பூரண அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த வருட மாசி மகா திருவிழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் மற்ற செயலாளருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.
வணக்கம். I'm Doctor Parthiban, Indo Endowment Board சார்பாக வந்து இந்த வருஷம் வந்து அவங்களோட ரதம் ரொம்ப நாளாக அப்படியே அபண்டண்டாக கிடந்துச்சு. இப்போ இந்த ரதத்தை இந்த வாட்டி செஞ்சு நம்ம இண்டோ என்டோமெண்ட் போர்ட்டை ஃபைனான்ஸ் பண்ணி கொஞ்சம் தலைவரோட சப்போர்ட்லேயும் போட்டு இந்த ஒரு புது ரதத்தை வந்து ரெனோவேட் பண்ணி வெளியாக்கியிருக்கோம். இந்த வருஷம் முதல் வருஷம் அவங்களுக்கு நல்லா சிறப்பாக நடக்கணும், திருவிழா எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு வேண்டியது. இந்த வருஷம் தலைவர் மிஸ்டர் மோகன் நல்லா சிறப்பாக செய்கிறாரு. நான் பார்த்த ரொம்ப வேலையெல்லாம் நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது மீண்டும் மீண்டும் அவர் கொஞ்சம் நல்லா செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே, வணக்கம். புக்கிட் தெங்கா மங்களநாயகி அம்மன் ஆலயத்தின் திருவிழா இன்னைக்கு நல்ல சிறப்பாக இந்த ஆலயத்து தலைவர் சகோதரர் மோகன், நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நிகழ்வு. இங்க உள்ள இளைஞர்கள்கிட்ட நம்ம என்ன கேட்டுக்கிறோம்னா, முறையாக இந்த நிகழ்ச்சியை, இந்த திருவிழாவை எல்லாரும் சேர்ந்து சொந்தமாக சந்தோஷமாக கொண்டாட வேண்டும். எந்த ஒரு எதிர்ப்பும் எந்த ஒரு நம்ம சமுதாயத்துக்கு எதிர்ப்பா உள்ள காரியங்களை தயவு செஞ்சு ஈடுபட வேண்டாம், தயவு செஞ்சு செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். நம்ம செய்யறதுனால அடுத்த இனத்துக்காரவங்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து இங்க உள்ள இளைஞர்கள், இங்க உள்ள பொதுமக்களை அன்போட கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.